Perambur Jamalia பிரதான சாலையில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது குறித்த தகவல்களை செய்தியாளர் தமிழரசி வழங்க கேட்கலாம். தமிழரசி, விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், சென்னையில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. குறிப்பாக வடசென்னை பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள்ல மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில தாழ்வான இடங்கள்ல மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில Perambur ஜமாலியா பகுதியில மழைநீர் நேற்று மாலை முதல் மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி இருக்கின்றனர். ஜமாலியா பிரதான சாலையில் ஆஹ் தேங்கியிருக்கக்கூடிய இந்த மழைநீரால் அப்பகுதி மக்கள் வழியே செல்வதற்கு சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மழையின் போதும் ஆஹ் இங்கு மழைநீர் தேங்குவது என்பது தொடர்ந்து நிகழ்ந்து வர வருகிறது. ஆஹ் அந்த வகையில் இந்த ஆண்டும் மழைநீர் தேங்கியிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு நிரந்தர தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வலியுறுத்தி இருக்கின்றனர். ஆஹ் இந்த நிலையில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை வெளியேற்றக்கூடிய பணியில் சென்னை மாநகராட்சி ஈடுபட்டிருக்கிறது. டிராக்டருடன் பொருத்தப்பட்ட மோட்டார் பம்புகள் வைக்கப்பட்டு இந்த மழைநீரை வெளியேற்றக்கூடிய பணியில் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தமிழரசி.